வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு சம்மந்தமாக சில கேள்விகள் எனக்கு இருக்குது. இதுக்கு வந்து மாநாடு நடத்துகிறவர் பதில் சொல்ல போகிறாரா, இல்லை மாநாட்டில் கலந்துக்க போகிறவங்க பதில் சொல்ல போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து இதுக்கு விளக்கங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். சும்மா மாநாடு நடத்திட்டு தப்பிச்சு போக முடியாது. முதல் விஷயம், நீங்கள் மாநாட்டில் என்னென்ன மாதிரியான தீர்மானங்கள்லாம் முன்வைக்க போகிறீங்க? ரெண்டு, முற்றிலுமாக மதுவை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இந்த மது ஒழிச்சிட்டோம் அப்படின்னா அரசுக்கு வருவாய் அதுதான் மூலதனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாற்று வழி என்ன? மூணாவது, மது பிரியர்கள் கிட்டத்தட்ட இப்போ மது குடித்து அடிமை ஆயிட்டாங்க. திடீர்னு இன்றைக்கி மது இல்லை அப்படின்னு சொன்னால் அதற்கான மாற்று வழிகள் என்ன? கல் கொண்டு வந்து கொடுக்க போகிறீங்களா, இல்லை ஆரோக்கிய பானங்கள் ஏதாவது கொடுக்க போகிறீங்களா? அவங்க சொல்கிற காரணம் உடம்பு வலி அப்படிங்கிறாங்க. அந்த உடம்பு வலியை தீர்றதுக்கு என்ன மாற்று வழி கொடுக்க போகிறீங்க? நாலாவது, இந்த மதுபான விற்பனை கடைகளில் வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்கீங்க இல்லையா? அவங்க திடீர்னு கடை இல்லை அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பதில்? இதுக்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு நீங்கள் வந்து மு முழு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறீங்களா, இல்லை என்னமோ இந்த இவங்க வந்து மது ஒழிப்பு மாநாடை ஏற்படுத்தி ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திட்டாங்கன்னு பேர் வாங்கணுங்கிறதுக்காக பண்ணுறீங்களா? எனக்கு புரியல. மாநாடு நடத்துகிறவருக்கு தனிப்பட்ட முறையில் அவருடைய பேரை குறிப்பிட்டு எக்ஸ் தளத்தில் இந்த கேள்விகளெல்லாம் பதிவிட்டு மூணு நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் இதுக்கு இல்லை. இது என்ன பண்ண போகிறீங்க? தயவுசெய்து மக்களை திசை திருப்பணும், இல்லை சபையில் சபாஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் செய்கிறது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் கேட்டதுக்கு கண்டிப்பாக நீங்கள் விளக்கம் கொடுத்தே ஆகணும். ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன். மக்கள் மத்தியில் இதை நான் வைக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.